Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தையை பவுல் தெசலோனிக்க சபையை குறித்து அவர் எழுதியிருக்கிறார். ஒருவனும் மற்றொருவனுக்கு தீமைக்கு தீமை நாம் செய்யக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, தீமைக்கு தீமை நாம் செய்யக்கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நாம் நன்மை செய்ய வேண்டும். ஆனால் நாம் எப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளே வந்து நிற்கிறோமோ அப்பொழுது நமக்கு எதிராக பல பேர் எழும்புவார்கள். இன்னும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு சொல்கிறேன், குடும்பமே எழும்பினாலும் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏன்னா குடும்பம் கூட சில நேரத்தில் எழும்பும், ஒருவேளை கூட இருக்கிறவர்கள் எழும்புவார்கள். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் செய்கிற தீமைக்கு பதில் தீமை அல்ல, நாம் நன்மை செய்ய வேண்டும். ஏன்னா நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். பாருங்களேன், இயேசப்பா ஊழியம் செய்யும் பொழுதே பலவிதமான வார்த்தைகளை சொல்லி அவருடைய மனதை வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பல இடங்களிலே சொந்த ஊரிலே காணும் அவர் கண்டார். ஆனால் எல்லா இடத்திலும் எல்லோரையும் இயேசு கிறிஸ்து நேசித்தது மாத்திரமல்ல, எல்லோருக்கும் அவர் நன்மை செய்தார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அப்படிதான். அவன் குடும்பத்தார் எல்லாருமே அவனுக்கு எதிராக எழும்பினாங்க. ஆனால் ஒரு நாள் யோசேப்பு உயர்த்தப்பட்ட பொழுது, ராஜாவாய் உயர்த்தப்பட்ட பொழுது, அவன் தன் குடும்பத்தை தண்டிக்க வேண்டுமானால் தண்டிக்க முடியும். ஆனால் அவன் ஏன் தண்டிக்கல தெரியுமா? அவனுக்குள் இருந்தது தேவ ஆவி, அவனுக்குள் இருந்தது கிறிஸ்துவின் அன்பு. அதனால் அவன் என்ன செய்தான்? தன் சகோதரர்களை நேசித்து தன் தகப்பனை வர சொல்லி தான் இருந்த தேசத்தில் அவர்களையும் வாழ அவன் உதவி செய்தான். இதான் நன்மை செய்வது. நாம் நன்மை செய்வதை தேவன் விரும்புகிறார். எனக்கு அவர் தீமை செஞ்சிட்டார், நான் மறுபடியும் தீமை செய்வேன்னு சொல்லாதீங்க. நன்மை செய்யுங்க, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.